சிவாய நம, சிவாய நம. சிதம்பரம் மேற்கு கோபுரம். சிதம்பரம் மேற்கு கோபுரத்தில் அப்பர் பெருமான் வந்த திருக்கோபுரமாகும். அப்பர் பெருமான் மேற்கு வாசல் வழியாகத்தான் நடராஜ பெருமானையும் தில்லை சிவகாம சுந்தரி தாயாரையும் காணும் பாக்கியத்தை பெற்றவர். அப்படியாக இந்த மேற்கு கோபுரத்திலே நீங்கள் சிதம்பரம் வந்தீங்கன்னா மேற்கு கோபுரத்தின் முன்னாடியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருத்தலத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த மரத்தின் கீழே அமர்ந்து நீங்கள் நமது முன்னோர்களை தியானம் செய்தீர்கள் என்று சொன்னால் அனைத்து ஆத்மாவுக்கும் ஆத்மாக்களும் நம் முன்னோர்களுடைய ஆத்மாக்கள், ஏன்னா ஆகாயஸ்தலம் சிதம்பரம். ஸோ பெருமானை வேண்டி முக்தி பெறுவதற்காக இந்த இடத்துல அவர்கள் மேற்கு வாசலை நோக்கி அவர்கள் தவம் இருப்பார்கள். எப்போ நம்மளுடைய பிள்ளை பேரெல்லாம் வருவாங்க அப்படின்னு அந்த ஆத்மா வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க முக்தி பெறுவதற்கோசரம். ஸோ அப்படியாக நாம் இந்த மேற்கு கோபுரத்தின் முன்னால் வந்து அமர்ந்து முன்னோர்களை நாம் தியானம் செய்தோம் என்று சொன்னால் அவர்களுக்கு முக்தி உறுதி. அடியேன் பல முறை நடராஜ பெருமானும் தில்லை சிவகாம சுந்தரி தாயாரும் மீண்டும் மீண்டும் அடியேனை வரவைத்து, டிகேஎஸ்ஐ வரவைத்து, தாய் தந்தையருக்கும் தாத்தா பாட்டன் தாத்தா பாட்டி அம்மா முப்பாட்டனார் முப்பாட்டி அவர்களுக்கெல்லாம் பல தடவை வர வச்சு வர வச்சு அவங்களுக்கு மோட்சத்தை கொடுக்கின்ற பாக்கியத்தை ஸ்ரீ நடராஜ பெருமான் மீண்டும் மீண்டும் டிகேஎஸ்ஐ வர வைத்தார். அதே போல் நீங்களும் அனைவரும் இந்த மேற்கு கோபுரம் அப்பர் வாசலிலே இருக்கக்கூடிய இந்த மரத்துக்கு கீழே உட்காந்து தியானம் பண்ணணும். பாருங்கள், இந்த மரத்துக்கு கீழே நம்ம உட்காந்து தியானம் பண்ணோம்னு சொன்னால் நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆத்மா இந்த இடத்துல தான் வந்து நடராஜ பெருமானையும் தில்லை சிவகாம அம்மையப்பனை நோக்கி தவம் இருப்பார்கள். ஸோ அப்போ நாம் இங்கே வந்த பிற்பாடு அவங்களுக்கு முக்தியும் மோட்சமும் அருளக்கூடிய இடமாகும். நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. இதுவும் சிதம்பர ரகசியத்தில் இதுவும் ஒன்று மக்களே. செவி வழியாக கேட்ட செய்தியினை டிகேஎஸ் பதிந்துள்ளேன். நீங்களும் வந்தீங்கன்னா இந்த மா மேற்கு வாசலில் இருக்கக்கூடிய வாசலில் நீங்கள் வந்து தியானம் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஒரு கடாட்சம் இருக்கும். அது மட்டுமல்ல, அம்மையப்பனே இந்த இடத்துல வந்து அமர்வார்கள். அதுதான் ரகசியம். ஆமாம், ஏன்னா இது ஆகாய ஸ்தலன்றதுனால ஆத்மாக்கள் வந்து இங்கே தான் வந்து அனைத்து ஆத்மாக்களும் இங்கே தான் வந்து ந இடம் பெற்றிருக்கக்கூடிய இடம். சிவபெருமானையும் தாயாரையும் முக்திக்கோசரம். ஸோ இதெல்லாம் எத்தனையோ இது மாதிரியான சிதம்பர ரகசியங்கள், எண்ணற்ற ரகசியங்கள் இருக்குது மக்களே. அடியேன் செவி வை பெற்ற யாம் பெற்ற இன்பத்தை பகிர்ந்துள்ளேன். செவி.